சொல்ல தாய்மார்களே, சக்கராத்துல நாங்க ஒவ்வொருத்தரும் உணருவோம். எங்கட மௌத்துடைய நேரத்துல, எங்கட சக்கராத்துல நாங்க ஒவ்வொருத்தரும் உணருவோம். அந்த கட்டத்துல நாங்க நிறைய அமல் செஞ்சிருப்போம், நிறைய இபாதத்துகள் செஞ்சிருப்போம். ஆனா சகோதரர்களே, தாய்மார்களே, அந்த அமல்கள் அமல்களாக இருக்கும், இபாதத்துகள் இபாதத்தாக இருக்கும். ஆனா உலகத்துல நாங்க செஞ்ச சில செயல்கள் இருக்குது. நாங்க மக்களோட நடைமுறையில செஞ்ச சில தவறுகள், மக்களோட சேர்ந்து வாழக்கூடிய காலத்துல எங்கட கண்ணால, எங்கட காதால, எங்கட நாவால நாங்க பேசின, கேட்ட, நாங்க நடந்த பாவங்கள், அந்த பாவங்களுக்கு தௌபா செய்யப்பட இல்லைண்டா சொல்ல தாய்மார்களே, அந்த பாவத்துடைய முடிவுகளை நாங்க சக்கராத்துல பார்ப்போம். அதுடைய விளைவோ எங்களுக்கு விளங்கும். ஆனா அதை எல்லாரும் யார் யாரு சம்பந்தப்பட்டாங்களோ அவங்க பக்கத்துல இருந்தாலும் அதுல இருந்து எங்களுக்கு மீண்டு வாரத்துக்குரிய சந்தர்ப்பம் அவடத்துல கிடைக்காது. மக்களோட சக்கராத் 24 நிமிஷம், இன்னும் சில மக்களோட சக்கராத் 24 மணித்தியாரம், இன்னும் சிலவங்களோட சக்கராத் 36 மணித்தியாரம், இன்னும் சிலவங்க 2 நாள், உங்க 3 நாள். என்ன காரணம் தெரியுமா சொல்லை தாய்மார்களே? உலகத்தில எதெல்லாம் கணக்கில்லாம செஞ்சோமோ அது ஒவ்வொன்றையும் அல்லாஹ் வெறும் பெரும் விரல்ல இருந்து எடுக்கப்பட்ட உயிரை ஒவ்வொரு இடத்துல நிறுத்தி நிறுத்தி அல்லாஹ் ஒவ்வொன்றையும் அப்படியே படம் போட்ட மாதிரி காட்டுவான். எங்கட மொபைல்ல நாங்க வீடியோ பண்ணி பாக்குறத போல இன்றைக்கு சண்டைகளை வீடியோ பண்றோம், சச்சரவுகளை வீடியோ பண்றோம், காணி பூமி சப்ஜெக்ட்ல வீடியோ பண்றோம். மத்தவண்ட காணியில வேலிய நாட்டிட்டு, மத்தவண்ட தோட்டத்துல வேலிய நாட்டிட்டு, அதுக்கு தோதுவாக நாலு பேரை கொண்டு வந்து அதை ரெக்கார்ட் பண்றோம். அதை எங்களை பக்கத்துக்கு சாதகமாக சட்டங்களை திருப்பி போட்டு அதை வீடியோ பண்றோம், அதை போலீஸுக்கு அனுப்புறோம், அதை லோயருக்கு அனுப்புறோம். உலகத்துடைய அடிப்படையில நாங்க ஜெயிச்சிட்டோம் என்று நினைக்கிறோம். ஆனா சகோதரர்களே, தாய்மார்களே, சக்கராத்துல அல்லாஹ் பெரும் விரல்ல இந்த உயிரை எடுத்து முடங்கால்ல வச்சு, தொடையில வச்சு, தொப்புள்ள வச்சு, நெஞ்சில வச்சு, ஒவ்வொரு இடத்திலையும் அல்லாஹ் வெற்றி வெற்றி உலகத்துல நீ செஞ்ச செயல்களுடைய முடிவை பார், இது ஒவ்வொன்றும் உன் சுவர்க்கத்துக்கு தடையாக இருக்குது என்ற அல்லாஹ் ஒவ்வொன்றையும் காட்டுவான் சொல்லை தாய்மார்களே. அதனால ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, இனி நாங்க விட்டுட்டு போற சொத்து நல்ல பண்புகள், நல்ல அஹ்லாக். அதனால எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கட்டும், மற்றவர்களால் எங்களுக்கு தவறுகள் நடக்கட்டும், மற்றவர்களால் எங்களுக்கு பிரச்சனை மனஸ்தாபங்கள் இருக்கட்டும், ஆனா ஒவ்வொருத்தரும் யோசிங்க, எதை தெரியுமா, நாங்க நியாயமான காரணத்துக்கு சண்டை பிடிக்க எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. உண்மையிலே சண்டை பிடிக்கிறதுக்கு நியாயமான முறையில தான் அவங்க நடந்து கொள்றாங்க. ஆனாலும் நான் சண்டை பிடிக்கிறது என் புள்ள பாத்திரக்கூடாது, நான் சண்டை பிடிக்கிறத என் புள்ள பாத்திரக்கூடாது. நான் சண்டை பிடிக்கிறத என் மகள் பார்த்தா, நான் சண்டை பிடிக்கிறத என் மகன் பார்த்தா, நான் என் தாத்தர வீட்டுக்கு போகாம இருந்தா, நான் என் தங்கச்சிர வீட்டுக்கு போகாம இருந்தா, நான் என் மைனியோட கோவிச்சு கொண்டிருந்தா, நான் நியாயமான காரணத்துக்கு கோவிச்சாலும் நாளைக்கு என் புள்ளையும் அந்த வீட்டுக்கு போகாது. இதே நிலைமையில நான் மௌத்தாகிட்டேன் என்றால் நாளைக்கு என் புள்ளட புள்ளையும் அந்த குடும்பத்தோட சண்டை பிடிக்கும். நாளைக்கு அந்த பரம்பரை சண்டை பிடிக்கும். அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, தனித்தனிய வந்தோம், தனித்தனிய உலகத்தை விட்டு போறோம். நல்ல சந்ததியை நாங்க உலகத்தை விட்டுட்டு போகணும். நல்ல சமூகத்தை நாங்க உலகத்துல விட்டுட்டு போகணும். எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய நாலு பிள்ளைகளை உலகத்துல விட்டுட்டு போகணும். அதனால் அந்த அடிப்படையில ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க முன்மாதிரியாக இருப்போம்.